Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனையெல்லாம் நிறைவேறியது என் செல்லமே. வரும் 30ஆம் தேதிக்குள் நிச்சயமாக நடந்துவிடும். கேட்டால் உனக்கு ஆனந்த கண்ணீரே வரும். உன் பாரத்தை சுமக்க உன்னிடம் நான் வெகு நேரமாக உன் வரவுக்காக கால் கடுக்க நிற்கிறேன். வாழ்க்கையில் துணிந்து போராடு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைக்க வேண்டாம். கடுஞ்சொற்களால் பேச நினைக்க வேண்டாம். உனது பாரத்தை முழுவதுமாக என் மீது நம்பிக்கை வைத்து செலுத்து. நான் உனக்கு தயாராக இருக்கும்போது எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? நீ படும் வேதனையில் இருந்தும் உன்னை விடுவிக்கப் போகிறேன். உனக்கு ஏற்பட்ட பல கஷ்ட நஷ்டங்கள், கடன் தொல்லைகள் இவைகளிலிருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன். இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே? இதுவரை சில நேரங்களில் சில இடங்களில் நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் பலர் உன்னை துன்புறுத்திய போதும் அதையெல்லாம் எப்படி காலத்தின் கட்டாயத்தினால்தான் எல்லா கர்ம பலங்களையும் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை உனக்கு. ஆனால் இப்போது இதிலிருந்து உன்னை முழுவதுமாக உன்னை விடுவித்து விட்டேன் இந்த சாயப்பா. இனி உனக்கு மகிழ்ச்சி தானே என் செல்லமே? மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையில் ஏற்றம் பெறப்போகிறாய். அனைத்திலும் வெற்றி பெறப்போகிறாய். நான் உன்னுடன் இருக்கும்போது வீணாக எதற்காக அழுது கொண்டிருக்கிறாய்? அழுததெல்லாம் போதும். சில நேரங்களில் உன்னை சில பேர் தூற்றியிருப்பார்கள். அவர்களெல்லாம் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது. யார் யார்களெல்லாம் உன்னை வெறுத்தார்களோ அவர்கள் எல்லாம் உன்னை பார்த்து வியக்கப் போகும் காலம் வரப்போகிறது. அதற்காக நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? நீ எப்பொழுதும் நல்லதை மட்டும்தான் நினைக்க வேண்டும். நல்லதை மட்டும்தான் பேச வேண்டும். முடிந்தவரை யாசகம் செய், உதவி செய், கவலைப்படாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நிச்சயமாக உன்னை கைவிட மாட்டேன். உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னை வந்து சேரும். துணிந்து நில். உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் என்னை நினைத்துப்பார். அந்த கஷ்டமே தெரியாமல் நான் உன்னை வெளியில் கொண்டு வந்து விடுவேன். நீ ஆனந்தமாக அனுபவிக்கும் காலம் ஏதோ வந்துவிட்டது என் செல்லமே. மனதில் எதையோ நினைத்து நினைத்து வேதனையில் இருக்கிறாய். வேதனையில் தீர்ந்து மகிழ்ச்சி வரப்போகிறது. என் மேல் பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு என் செல்லமே. உன் வாழ்க்கையிலும் நான் எங்கும் உன்னை சூழ்ந்து இருப்பேன். உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைக்கப் போகிறேன். நீதான் என்னுடைய செல்ல உயிர். நீ துவாரகமாயின் செல்ல குழந்தை. உன் அன்பில்தான் என் நிம்மதியும் இருக்கிறது. உன்னை என் கண்ணாய் உயிராய் நான் காப்பேன் என் செல்லமே. நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக நல்ல பெயருடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய்.
என் செல்ல பிள்ளையின் நல்வாழ்வுக்காகவே இந்த சாயப்பா அவதரித்து வந்தவன். நீயோ நான் தேடி கண்டுபிடித்த புதையல். இந்த புதையலை திரும்பவும் மண்ணில் வீசி எறிய விடமாட்டேன். இந்த சாயின் குழந்தை நீ. உன்னை நான் கண்ணின் மணியாக பாதுகாப்பேன். உன் வீட்டில் உன்னோடு எப்போதும் நான் இருக்கிறேன். எதற்கும் பயப்படாதே, எதற்கும் கலங்காதே. தோள் தாங்கி கொடுத்து அரவணைக்க உன் சாயப்பா நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? என் செல்லப்பிள்ளை, நீ நன்றாக இருப்பாய், நீடூழி வாழ்வாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. சில நேரங்களில் உனக்கு ஏன் தைரியம் என்பது இல்லாமல் எதற்கெடுத்தாலும் இப்படி புலம்பிக் கொண்டே இருக்கிறாய்? எதற்கெடுத்தாலும் பயம். சில நேரங்களில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இப்படி ஆகிவிடுமோ அல்லது அப்படி ஆகிவிடுமோ என்ற எதிர்மறை எண்ணங்கள் வேறு உனக்கு. இதுதான் உன்னை தடுமாற வைத்து கொண்டிருக்கிறது. நீ பின்னாடி எடுத்து வைக்கும் அடி தவறில்லை, ஆனால் அது விவேகம் மிக்க பின்னடிகள் என்றால் அதில் உன் சாதுரியம் இருக்கிறது என்று நானே பெருமைப்படுவேன். ஆனால் என் செல்லப்பிள்ளை, நீயோ உன்னால் முடியும் என்ற விஷயத்தில் பயந்து தயங்கி இது வராது என்று பின்னே செல்கிறாய். ஏன் சாதிக்கணும் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ள மறுக்கிறாய்? உனக்குள்ளே அதை ஒளித்து வைத்து இருக்கிறாய். அதை வெளியே கொண்டு வா. ஒளியை வெளி கண்களுக்கு படாமல் மறைத்து வைக்க முடியாது. அது உள்ளே எரிந்து கொண்டு இருந்தால் அதன் புகைச்சல் தான் உன் மன அழுத்தம். உன் ஒளி என்பது பேரருளாக வெளியில் சுடராக வேண்டும். அதை உனக்கு நான் சாயப்பா நிச்சயமாக தருவேன். அங்கு வெளிச்சத்தின் வெளிச்சமாய் நீ இருக்கவே சிறு சிறு இருட்டுகள் அதில் உனக்கு பாதிப்பில்லாமல் அதிலிருந்தும் உன் சாயப்பா நான் காப்பாற்றுவேன். ஆகவே மனவேதனை அடையாதே. நீ என் மடியில் அமர்ந்திருக்கும் செல்ல பிள்ளை. உன் தலையில் மகுடத்தை சூட்டுவேன். இது என் சத்திய வாக்கு. உன் கண்களுக்கு தெரியவில்லை என்பதால் உன்னை விட்டு தூரமாய் நிற்கிறேன் என்று நினைக்கிறாய். நிச்சயமாக இல்லை. உன் அழுகை பிரித்து பார்த்துவிட்டு எப்படி நான் அப்படி நிற்பேன்? என் உயிர் அல்லவா நீ? உன் துன்பங்கள் நிலையில்லாத ஒன்று, ஆனால் அது தொடர்கின்றது என்று வருந்தாதே. வாழ்க்கை பாடம் அனுபவத்திலும் துன்பத்திலும் பெறப்படுகிறது. பயம் வேண்டாம். என்னை மீறி எதுவும் உன்னை நெருங்காது, நெருங்கவும் விடமாட்டேன். நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய், மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய் என் செல்லமே. அதே நேரத்தில் நீ எங்கு சென்றாலும் உன் கைப்பிடித்து உன் கூடவே உன் சாயப்பா நான் வந்து கொண்டிருக்கிறேன். ஏன் கவலைப்படுகிறாய்? உன்னை யார் திட்டினாலும் அவமானப்படுத்தினாலும் அது உன் கர்மாவை வேக வேகமாக கரைப்பதற்காகத்தான். உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் மேல் கோபம் கொள்ளாது பொறுமையாக இரு. இழந்ததை நினைத்து வருந்தாதே. கண்களை துடைத்துவிட்டு நாளைய வெற்றியை நோக்கி செயல்படத் தொடங்கு. பொறுமை கொண்டவன் மகிழ்ச்சியை மட்டும் வாழ்வில் அடைவான். நான் சொல்வது புரிகிறதா? பொறுமை கொண்டவன் வாழ்வு வாழ்வில் மகிழ்ச்சியை மட்டுமே அடைவான். ஆனால் பொறாமை கொண்டவன் வாழ்க்கையை இழப்பான். காரியங்கள் செய்யும்போது நிதானமாக யோசித்து செயல்படு. வாழ்வில் மனசாட்சிப்படி நடந்தாலும் கஷ்டம் மட்டுமே மிஞ்சுகிறது என நினைத்து கவலைப்படாதே. எவர் உன்னை நிராகரித்தாலும் நீ செய்த நன்மைகளும் உன் நல்ல எண்ணங்களும் உனக்கு நலமே தரும், நல்லதே தரும். ஆனால் யாருமே இல்லை என்று மட்டும் எண்ணிவிடாதே. உனக்குள் உன் சாயப்பா நான் இருக்கும் பொழுது எனக்குள் நீயும் இருக்கிறாய். ஆகவே காலம் கடந்தாலும் நமக்காக படைக்கப்பட்டது நம்மை வந்து நிச்சயமாக சேரும். துணிவு ஒன்றுதான் வாழ்க்கையின் துணை. உன்னுடைய நிழலாக உன் சாயப்பா நான் இருந்து வந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய அசைவுகளை வைத்தே உன்னை அறிந்து கொள்பவன் நான். ஆகவே உன்னுடைய பிரச்சனை என்ன என்பது எனக்கு தெரியும். எதை பற்றியும் கலங்காதே. என்னை சரணாகதி அடைந்தால் இந்த சாயப்பா உன்னை பாதுகாப்பேன். தயவு செய்து பேசுவதற்கு முன் யோசனை செய்து பேசு. ஏனென்றால் உன் எண்ணங்கள் வேறுபடுவதில்லை. ஆனால் மற்றவர்களுக்கு நிச்சயமாக அது வேறுபாடாக தெரியும். உன் கர்ம பலனால் தான் இப்படி நடக்கிறது. எல்லாம் சரியாகிவிடும். துக்கத்தை விடு. ஒரு நாள் அனைத்தும் மாறும். ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்து உன் இலக்கை நீ நோக்கி நீ எப்படி முயற்சிக்க வேண்டும் என்பதை அதில் அறிந்து முன்னேறு. உன் அலட்சிய போக்கில் உள்ள மனதை சரி செய்து கொள். உனக்கான வாய்ப்பு, ஆம் செல்லமே, உனக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிக விரைவில் வர உள்ளன. நிச்சயமாக உன் தேடலையும் முயற்சியையும் கைவிட்டு விடாதே. அதை தொடர்ந்து சென்று கொண்டே இரு. நான் சொல்வதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறதா? ஆம் செல்லமே, பொறுமையுடன் அமைதியாக நான் சொல்வதை பொறுமையாக கேள். உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.